எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி பூவை வச்சு செம்பருத்தி மணப்பாகு, அதாவது ஹைபிஸ்கஸ் சிரப் எப்படி செய்கிறது, எப்படி நன்னாரி சிரப்பெல்லாம் செய்வோமோ அது மாதிரி இது ஹைபிஸ்கஸ் சிரப். இதை எப்படி செய்கிறதுன்றது பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ஹைபிஸ்கஸ் ஃப்ளவர், செம்பருத்தி பூக்கள், சர்க்கரை, சுகர், வாட்டர், தண்ணீர், லைம், லெமன், எலுமிச்சை. அதாவது நான் ஒரு 15 பூ கிட்ட எடுத்திருக்கேன். இந்த பூ பார்த்திங்கன்னா இன்றைக்கி பறித்த பூக்களும் இருக்குது, நேற்று பறித்து சேகரித்து வச்சேன் இல்லையா, அந்த பூக்களும் இருக்குது. இது மாதிரி சேகரித்து வச்சுட்டு கூட நீங்கள் பயன்படுத்தலாம். சேகரித்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. வச்சுட்டு உங்களுக்கு ஒரு அளவு கிடச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த பூவை இது மாதிரி மணப்பாகு செஞ்சுக்கலாம். அதாவது இது எப்படின்னா, காலையில் தேவைப்படுது, அதாவது தேநீர் தயாரிக்கணும் அப்படின்றப்போ தண்ணியை சுட வச்சுட்டு கூட இந்த சிரப்பை ஊற்றி ஹைபிஸ்கஸ் டீ, அதாவது செம்பருத்தி தேநீர் இருக்கு இல்லையா, அது மாதிரி கூட குடிக்கலாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்ப்போம். இந்த பூக்களை என்ன பண்ணுங்கள், இந்த காம்பு இதை நீக்கிடுங்க. காம்பை நீக்கிட்டு நல்லா ஊற வச்சு கழுகிக்கோங்க. ஊற வச்சு கழுகுறப்ப கொஞ்சம் வழுக்கு வழுக்குன்னு இருக்கும், ஏன்னா பழைய பூக்களும் இருக்குது இல்லையா, அதனால. இது மாதிரி இதை பச்சையெல்லாம் நீக்கிட்டு பூவை கழுகி எடுத்துக்கோங்க. இந்த கொதி வந்ததுக்கப்புறம் தான் இந்த தண்ணி அளவு எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துப்போம். நீங்கள் சர்க்கரைக்கு பதில் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், இல்லை வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். இது மாதிரி எல்லா பூவையும் காம்பெல்லாம் எடுத்துட்டு ஊற வச்சு கழுகிக்கோங்க.
இப்போ அடுப்பை பற்ற வச்சுப்போம். அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் சட்டியை வச்சாச்சு. தண்ணியை ஊற்றிப்போம். தண்ணியை ஊற்றி கழுகுன பூக்களை போட்டுப்போம். நான் ஒரு 15 பூ கிட்ட எடுத்திருக்கேன். 15லேருந்து 20 பூ கிட்ட எடுத்திருக்கேன். அதுக்கு 1 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். இது சூடு வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி சூடு வர ஆரம்பிக்குது. சூடு வர ஆரம்பிக்கிறப்போ நிறமும் மாறுது பாருங்கள். நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்தோடனையும் அடுப்பை சிறு தீயில வச்சுடுவோம். என்ன பண்ணுங்க, பூவை நல்லா தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு அமுக்கி அமுக்கி விடுங்க. அதான் நல்லா சூடு வர ஆரம்பிக்குது. இந்த சூடு வர ஆரம்பிக்கிறப்பவே அந்த பூவோட நிறமும் மாறுது பாருங்கள். இப்போ தான் கொஞ்சமாக கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு இல்லையா? இப்போ சிறு தீயில வச்சு நல்லா இந்த பூ இன்னும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ சிறு தீயில வச்சுட்டேன். சிறு தீயில வச்சு நல்லா கொதிக்க விடுவோம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும் அப்படியே. இப்போ பாருங்கள், சிறு தீயிலே 10 நிமிஷம் வச்சு நல்லா கொதிக்க விட்டாச்சு.
என்னென்னா இந்த செம்பருத்தி வலுவலுன்ட்டே இருக்கும். இப்போது இதை என்ன பண்ணணுன்னா அடுப்பை அணைச்சிட்டு இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த தண்ணி எவ்வளவோ அதில் 3/4 பங்கு சர்க்கரை சேர்க்கணும். வாங்க இதை வடிகட்டி எடுத்துட்டு அளந்து எடுத்துப்போம். எந்த இதில் அளக்குறீங்களோ அதே இதில் சர்க்கரையும் அளந்துக்கோங்க. உங்களுக்கு அளக்கிற அளவை வந்து எளிமையாக புரிஞ்சுக்கும். நான் இந்த கோப்பை எடுத்திருக்கேன். இந்த கோப்பையில் எவ்வளோ வருதுன்னு அளந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த கோப்பையிலேயே சர்க்கரையும் அளந்து போட போகிறேன். இப்போ வடிகட்டிக்கலாம். இந்த கோப்பையிலேயே வடிகட்டிக்கிட்டாச்சு. இப்போது இந்த கோப்பையில் 3/4 பங்கு இந்த இது இருக்குது இல்லையா, அப்போது இதுக்கு இந்த தண்ணி இருக்க அளவுக்கு 3/4 பங்குக்கு சர்க்கரை எடுக்கணும். இப்போ இவ்வளோ இருக்குன்னா அதுலேருந்து கொஞ்சம் அளவுக்கு சர்க்கரையை கம்மி பண்ணி சர்க்கரையை எடுக்கணும். இதுக்குள்ள வந்து நம்ம வந்து எந்த விதமான பதப்படுத்தப்படுகின்ற பொருட்களும் சேர்க்க போகிறதில்ல. சர்க்கரையே வந்து என்னென்னா ஒரு பதப்படுத்தக்கூடிய பொருள் தான். அதுக்கும் மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம், எலுமிச்சையும் பிழிஞ்சு விட போகிறோம். அதனால இதில் வீட்டில் செய்கிறப்போ நம்ம பதப்படுத்துகிற பொருள் எதுவும் சேர்க்க வேணாம், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் சேர்க்க வேணாம். இப்படியே சிரப் செஞ்சு வச்சு தேவைப்படுறப்போ பயன்படுத்திக்கலாம். வாங்க இப்போ சர்க்கரை எடுத்துப்போம். நான் எதில் காய்ச்சினேனோ அதிலேயே ஊற்றிக்கிறேன். காய்ச்சின இதிலே ஊற்றி வச்சுட்டேன். இப்போது இந்த அளவுக்கு இருந்தது இல்லையா, இப்போ அதுலேருந்து கொஞ்சம் கம்மியாக சர்க்கரை எடுத்துக்க வேண்டியதுதான். அதனால தான் சொல்லுறேன், எந்த கோப்பையிலையோ எதில் நீங்கள் அளந்து எடுக்கிறீங்களோ அதிலே சர்க்கரையாக 3/4 பங்காக அளந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இது மிக எளிமையாக இருக்கும். சர்க்கரையாக அளந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் அதிகமாக இருக்குது, சர்க்கரையை கம்மி பண்ணிப்போம். அதிகமாக நான் கொஞ்சம் போட்டதுனால சர்க்கரையை எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா நம்ம வந்து இந்த சிரப்பை ஊற்றி கலக்கிறப்போ சர்க்கரை சேர்க்க போகிறதில்ல, அதனால தான் இவ்வளோ சர்க்கரை. இதை பார்த்துட்டிங்களா, அந்த அந்த இது செம்பருத்தி அந்த தேநீர் வந்து இவ்வளோ இருந்தது இல்லையா, இந்த அளவுக்கு இருந்தது. நம்ம அதுக்கு முக்கால் பதத்துக்கு சர்க்கரை எடுத்துக்கிட்டோம். இப்போது இந்த சர்க்கரையும் இந்த தண்ணியையும் ஊற்றி நல்லா காய்ச்ச போகிறோம். இப்போது இந்த சர்க்கரையை இதில் போட்டுடலாம். சர்க்கரையை போட்டாச்சு. இப்போது இந்த செம்பருத்தி தேநீர் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, இந்த நீர் செம்பருத்தி நீர் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் ஊற்றியாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சுப்போம். பற்ற வச்சாச்சு, அடுப்புலையும் வச்சாச்சு. வச்சுட்டு சர்க்கரை கரையிற வரைக்கும் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், தேங்கி அடியில் நிற்காம. சர்க்கரை கரையிற வரைக்கும் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அது ஒரு கொதியும் வரட்டும். அதுக்கப்புறம் தீயை சிறு தீயில் வச்சுப்போம். பாருங்க, இப்போவே பாகுப்பதம் வருதா, நல்லா நல்லா கரையட்டும். சர்க்கரை கரைஞ்சிருச்சு.
இப்போது ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோடனையும் சிறு தீயில வச்சிடுங்க. சிறு தீயில வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து அடுப்பை அணைச்சிடுங்க. கொதி வரட்டும். சிறு தீயில வைப்போம். இப்போ தான் கொதி வர ஆரம்பிக்குது. நல்லா கொதிக்க விடுவோம். நம்ம நுரையெல்லாம் வருது பாருங்கள். அப்போது கொதி வர ஆரம்பிக்க போகுதுன்றது அர்த்தம். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்கட்டும். கொதித்து ஒரு பொங்கு வரட்டும். பொங்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பை சிறு தீயில வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு அடுப்பை அணைச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும் சிறு தீயிலே. நல்லா சிறு தீயில வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டோம். இப்போ நல்லா கொதித்து முடிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணிடலாம், அடுப்பை அணைச்சிடலாம். அணைச்சிட்டு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போது எலுமிச்சம்பழம் பிழிஞ்சோன்னா என்ன ஆகுதுன்னு பாருங்கள். அதாவது இந்த இது என்ன ஆகும்னா, எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டோடனேயும் நம்ம செம்பருத்தி என்ன நிறத்தில் இருந்ததோ அந்த நிறத்துக்கு வந்துடும். இதை பாருங்கள், நம்ம செம்பருத்தி என்ன நிறத்தில் இருந்ததோ அந்த நிறத்துக்கு வந்துடும். இதுதான் இதில் மாயாஜாலம். பாருங்கள், இப்போ செம்பருத்தி பூ என்ன நிறத்தில் எடுத்தோமோ அந்த நிறத்துக்கு வந்துருச்சா?
இப்போது செம்பருத்தி பூ மணப்பாகு தயாராகிடுச்சு. இதை நல்லா ஆற விட்டுட்டு ஒரு பாட்டிலில் சேமித்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தலாம். 6 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். வெளியில் வச்சிங்கன்னா அது கெட்டு போகாது. இருந்தாலும் நம்ம ஒரு பாதுகாப்பு கருதி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறது மேல். இல்லை ரெண்டே நாளையில் காலி ஆகிடும் அப்படின்னா நீங்கள் வெளியில் வச்சு கூட பயன்படுத்தலாம். இப்போது இது தயாராகிடுச்சு. இது ஆறட்டும். ஒரு பாட்டிலில் சேமித்து உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நம்ம செம்பருத்தி பூ சிரப்பு ரெடியாக இருக்குது. இப்போது ஆறிடுச்சும் கூட. இப்போ இந்த பாட்டிலில் ஊற்றி நம்ம பதப்படுத்தி வச்சுக்கலாம். பார்த்திங்களா, செம்பருத்தி பூ என்ன நிறத்தில் இருந்ததோ அதே நிறத்துக்கு இந்த சிரப்பு வந்துருச்சு பாருங்கள். நீங்கள் இதை என்ன பண்ணலான்னா, கால் டம்ளர் இந்த சிரப்பை ஊற்றிட்டு உங்களுக்கு தேவைன்னா எலுமிச்சம்பழம் ஊற்றி தண்ணி ஊற்றி கலக்கி குடிக்கலாம். சர்க்கரை போட தேவையில்லை, எளிமையாக இருக்கும். இப்போ டீ அப்பப்போ செம்பருத்தி பூ கிடைக்கல, என்னால் இது பண்ண முடியல அப்படின்றப்போ இது மாதிரி சிரப் செஞ்சு வச்சுட்டு கூட நீங்கள் செம்பருத்தி டீயாக மாற்றிக்கலாம். அது எப்படின்னா, தண்ணியை கொதிக்க வைக்கிறீங்களே, அப்போது இதை கால் டம்ளர் எப்படி ஜூஸுக்கு கலக்கிறோமோ அதே மாதிரி டீக்கு ஊற்றி கொதிக்க வச்சு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு குடிக்கலாம். இதுதான் எளிமையான முறையில் செம்பருத்தி பூ சிரப் செய்கின்ற முறை. நீங்களும் செய்து சுவைத்து மகிழுங்கள்.